ஹாய், வணக்கம். நான் Dr Jancy shejo. நிறைய பேருக்கு எனக்கு கை கால் எரிச்சலாக இருக்குது, மத மதப்பு இருக்குது, உடம்பெல்லாம் ரொம்ப டயர்டாக இருக்குது, ஊசி வச்சு குத்துற மாதிரி எனக்கு சென்ஸ் ஆகுது, கரண்ட் ஷாக் அடித்த மாதிரி எனக்கு சென்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா நம்ம உடம்புல விட்டமின் B12 சத்து குறைபாடுனால வரக்கூடியது. ஸோ இந்த வீடியோவில் B12 அதிகமாக இருக்கக்கூடிய பெஸ்ட்டு டாப் உணவுகள் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நரம்பு ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னா நமக்கு ஜென்ரலாக மத மதப்பும் குத்துற மாதிரியும் எரிச்சலும் இருந்துக்கிட்டு இருக்கும். முக்கியமான B12 உணவுகள் என்ன அப்படின்னா பால், தயிர், முட்டை, மஷ்ரூம், மீன், அதே மாதிரி முருங்கைக்காயில் இருக்கக்கூடிய அந்த சீடுலையுமே B12 அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம ரொம்ப பாரம்பரியமாக எடுத்துட்டு இருக்கக்கூடிய நீர் ஆகாரம்னு சொல்லக்கூடிய பழைய சாதம் தண்ணி வந்துட்டு B12 அதிகமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் முன்னாடி எடுத்துகிட்டு இருந்தது வர யாருக்கும் இவ்வளோ குறைபாடு, இவ்வளோ ஹெல்த் இஷ்யூஸ் இருந்ததில்லை. உங்களுக்கு இதே பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா நான் சொன்ன உணவுகளையும் நீர் ஆகாரம் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் டெய்லி எடுத்துக்கலாம். இது ஒன்றும் பெரிய செலவு கிடையாது. ரெண்டாவது பார்த்தோன்னா நம்ம நரம்புகளுக்கு சக்தி கொடுக்க வேண்டிய விட்டமின் வந்துட்டு B1உம் B6உம். இது எந்த உணவில் இருக்குது அப்படின்னா வாழைப்பழம், கொண்டுக்கடலை, நிலக்கடலை, முழு தானியங்கள், எல்லா தானியங்கள்லையுமே இருக்குது. ஸோ இந்த சத்துக்கள் நம்ம எடுக்கும்போது நமக்கு நரம்புகள் எல்லாம் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும். மூணாவது பார்த்தோன்னா ரத்த ஓட்டம் கம்மியாகிறனால நிறைய பேருக்கு மத மதப்பும் எரிச்சலும் இருக்கும். அவங்களுக்கு முக்கியமாக மெக்னீஷியமும் பொட்டாசியமும் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் கண்டிப்பாக நம்ம சேர்த்துக்கணும். ஸோ மெக்னீஷியம் பொட்டாசியம் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள்னு பார்த்தோன்னா கீரைகள் அதிகமாக இருக்குது, தேங்காய் தண்ணியில் அதிகமாக இருக்குது, முக்கியமாக கீரைகளில் முருங்கைக்கீரையில் அதிகமாக இருக்குது, பம்கின் சீடில் இருக்குது, அதே மாதிரி நம்ம தேங்காய் தண்ணியில் இருக்குது. நாலாவது நரம்பு வலி, நரம்புகள் வலிக்கிறதுக்கும் மத மதப்புக்கும் ஒமேகா 3 உணவுகள் வந்துட்டு நம்ம அதிகமாக சேர்க்கணும். ஸோ ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் எந்த உணவில் இருக்குது? எல்லாருக்கும் தெரிஞ்ச மீன், வால்நட்டு, ஃப்ளாக்ஸீடு, ஆளி விதைன்னு சொல்லுவோம். ஸோ இந்த உணவுகளில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. அஞ்சாவது பார்த்தோன்னா அந்த மத மதப்பு பிரச்சனை இருக்கவங்களுக்கு உடம்பு வலியும் நம்ம உடம்புல ஹெச்பி கம்மியாக இருக்கிறதுக்கு அதிகமான சான்ஸ், அனீமிக்காக இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம அயன் அதிகமாக இருக்கக்கூடிய பீட்ரூட், மாதுளம்பழம், பேரிச்சம்பழம், திராட்சை பழம் இந்த உணவுகளை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஹெச்பியுமே உடம்புல பிக்கப் ஆகும். ஸோ விட்டமின் B12 குறைஞ்சா இந்த பிரச்சனைகள் எல்லாமே இருக்கும். ஸோ நான் சொன்ன உணவுகள் எல்லாமே நீங்கள் ரெகுலராக உங்கள் உணவில் சேர்த்துக்க ட்ரை பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம என்ன அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நிறைய சர்க்கரை சேர்க்குறவங்களுக்கு சுகர் நிறைய குறைக்கணும். ரெண்டாவது ஆல்கஹால் யூஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக அதை ஸ்டாப் பண்ணணும். மூணாவது பார்த்தோன்னா ரெகுலராக நான் ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறவங்க அதை மேக்ஸிமம் நம்ம ரெடியூஸ் பண்ணணும். அதே மாதிரி காஃபி டீ குடிச்சிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்க நம்ம அதே நிறுத்தணும். நான் லிமிட்டேஷன் தான் சொல்லுவேன், கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ண சொல்லலை. இப்போ ஒரு டீ ரெண்டு டீ குடிக்கிறதுல பிரச்சனை இல்லை.
அடிக்ஷன் மாதிரி கண்டினியூஸாக குடிக்கிறத கொஞ்சம் ஸ்டாப் பண்ணணும். சிலர் ஒரே இடத்துல உட்காந்துட்டே இருப்பாங்க. உட்காந்துட்டே இருக்கிறவங்க ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு 5 நிமிஷம் எந்திரிச்சு நடைங்க. வாக்கிங் வந்துட்டு ரொம்ப பெஸ்ட்டு எக்ஸசைஸ். வாக்கிங் போங்க, ஒரு 10 நிமிஷம் நடக்கிறதுல 10 நிமிஷம் கொஞ்சம் நடைங்க. சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணுங்க. அதே மாதிரி சிலர் வந்துட்டு ஒரு பக்கம் எனக்கு கை தூக்க முடியல, காலை தூக்க முடியல, நடக்க முடியல, வாய் பேச முடியல, கொஞ்சம் இழுக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. உடனே உங்கள் டாக்டரை பார்த்து மினி ஸ்ட்ரோக் மாதிரி எதுவும் ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணுறது நல்லது. ஸோ கை கால் மதமதப்பு பிரச்சனை இருக்கவங்க ஃபஸ்ட்டு ஒரு B12 check பண்ணுறதும் ஒரு சுகர் டெஸ்ட் பண்ணுறதும் ரொம்ப நல்லது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ரொம்ப நன்றி.